வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். படைகளை கவனித்தல் முதல் அத்தியாயம் பகவத்கீதையில். இன்று இருபத்தி ஒன்பதாவது பதம், முப்பதாவது பதம், முப்பத்தி ஓராவது பதம், மூன்று பதங்களை பார்ப்போம். அதாவது இரண்டு சேனைகளுக்கும் இடையில், கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையில் பகவான் கிருஷ்ணர் அக்னி தேவனால் பரிசளிக்கப்பட்ட தெய்வீக ரதம், வெள்ளை குதிரைகள் பூட்டப்பட்ட ரதத்தை கொண்டு வந்து நிறுத்திடுறார். எல்லாரையும் பார்க்கிறான் அர்ஜுனன். பார்த்த உடனே மனம் சஞ்சலம் அடைகின்றது, கலங்குகின்றது. அந்த நிலையில் பகவான்கிட்ட அவன் பேசிக்கிட்டு இருக்கான். இன்று அவன் பேசுறது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இருபத்தி ஒன்பதாவது பதம். என் உடல் முழுவதும் நடுங்குகின்றது, மயிர்கூச்செறிகின்றது. என் வில்லான காண்டீபம் கையிலிருந்து நழுவுகின்றது, தோல் எரிகின்றது. அடுத்த பதம் முப்பதாவது பதம். இனியும் என்னால் இங்கு நிற்க முடியாது. என் மனம் குழம்பி என்னையே மறக்கின்றேன். கேசி என்ற அரக்கனை அழித்தவரே கிருஷ்ணரே, கெட்ட சகுனங்களையே நான் இங்கு காண்கின்றேன். அடுத்த பதம் முப்பத்தி ஒன்றாவது பதம். சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனது அன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. போருக்கு வந்தாச்சுங்க, விருப்பத்தின் அடிப்படையில் வேற வழி இல்லாம வந்தாச்சு. வந்ததுக்கு பிறகு யாரெல்லாம் எழுத்து நிற்கிறான் பார்க்கணும்னு ஒரு எண்ணம், அது தப்பு இல்லை. வந்து பார்க்குறான். தாத்தா நிற்கிறாங்க, ஆச்சாரி நிற்கிறாங்க, மாமா நிற்கிறாங்க, மச்சான் நிற்கிறாங்க, மாமனார் நிற்கிறாங்க, பேரா நிற்கிது, குழந்தை நிற்கிது, எல்லாம் ரைட்டு. அங்கே வந்ததுக்கு அப்புறம் குயோ குரியோன்னு கத்துனா போச்சே போச்சே போச்சே.
அதாவது இது சத்திரியனுக்கு அழகல்ல. சத்திரியனுக்கு போர் செய்வது கடமை. அது மட்டுமல்ல, இந்த போரில் வெற்றி கண்டு தந்தை வழியில் அடையக்கூடிய ராஜ்யத்தை பரிபாலனம் செய்ய வேண்டிய கடமை அவனுக்கு இருக்கின்றது. அதை மறந்துட்டு வாய் உளறது, கை நடுங்குது, இதயம் வந்து அப்படியே சூடாகுது, தோலே மாறுது. ஏன் அந்த நிலை? சுயநலம். சுயநலம்ங்கிறது எங்க இருக்கணும் அப்படின்னா பகவான் விஷ்ணு மேல இருக்கணும். இந்த இடத்துல கிருஷ்ணர் மேல இருக்கணும். கேசி என்ற அரக்கனை அழித்த பகவான் கிருஷ்ணர் மேலே நம்மளுடைய நலமானது இருக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த போர்ல மரணம் அடையக்கூடிய சத்திரியர்களும் ரொம்ப அற்புதமா பகவான் அந்த இடத்துல இதை வந்து விளக்கியிருக்கார். எப்படி விளக்கியிருக்கார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருடைய நேரடி ஆணையின் கீழ் போர் முனையில் வர மரணமடையும் சத்திரியர்கள், அடுத்து ஆன்மீக பயன்பாட்டில் முழுமையாக ஈடுபட்டிருக்கும் துறவி, இந்த ரெண்டு பேரும் மாபெரும் சக்தியுடைய ஒளி வீசக்கூடிய சூரிய கிரகத்திற்கு புகும் தகுதியுடையவர்கள் ஆகிறார்கள். யாருக்குங்க கிடைக்கும் அந்த பாக்கியம்? பகவான் கிட்ட சரணடையணும், பகவானுடைய திருவடிகளை பற்றணும், திரும்பி வரக்கூடாத நிலை வேண்டும், பிறப்பற்ற நிலை வேண்டும் அப்படின்னு இன்னைக்கு வேண்டிக்கிட்டு இருக்கோம். அந்த பகவானுக்கு முன்னிலையிலேயே இறுதி காலத்தை, இறுதி நிகழ்வான மரணத்தை எட்டக்கூடிய அந்த போர் வீரர்களுக்கும் எங்கோ இருக்கக்கூடிய துறவிகளுக்கும் சமமான ஒரு நிலை பகவான் அந்த இடத்துல அளிக்கிறார். அது இவனுடைய மனதில் பதியல. எப்பொழுது பௌதிகம் சார்ந்த எண்ணங்கள் நம் மனதில் எழுகின்றதோ அப்பொழுதெல்லாம் இந்த நிலை வரும். அதற்கு அர்ஜுனனே சாட்சி. மிகவும் புகழ்பெற்ற காண்டீபம் கையை விட்டு நழுவுது. எனக்கு இந்த வாழ்க்கை தேவையா, நான் காட்டுக்கே போறேன், இவர்களை கொன்றதன் காரணமாக எனக்கு கிடைக்கக்கூடிய இன்பமோ ராஜ்யமோ பதவி இதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துடுறோம்.
இதுல இந்த மைக்குச்செறிதல் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது ரெண்டு நேரத்துல நடக்கும். ஒண்ணு, ஆன்மீகம் சார்ந்த நேரத்துல பரவச நிலை, இறைத்தன்மையை உணரக்கூடிய நிலையில இது நடக்கும். அடுத்து பௌதீகம் சார்ந்த நிகழ்வுகள் நடக்கும்போது இந்த தன்மை வெளிப்படும். எல்லாம் தெரிஞ்ச அர்ஜுனனுக்கு அதாவது தெய்வீக தன்மை, தெய்வீக உணர்வு பெற்ற நிலை, அந்த நிலையில பயம்ங்கிறதே கிடையாது. நிச்சயமாக அர்ஜுனனுக்கு கிடையாது. ஆனா இங்க அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு காரணம் பௌதீக தன்மையோடு இணைந்திருப்பதால். பகவானே பக்கத்துல இருந்தாலும் சரி, உன்னுடைய விதி கர்மா எங்க இருக்கோ அதற்கு ஏற்பத்தான் பலன். அதை தான் பகவத்கீதையில இந்த அத்தியாயம் தெளிவா எடுத்து காட்டுது. சரி, அடுத்து என்ன பண்ணா தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலியில பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன், காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடுதான்.